இப்போ நீங்கள் பார்க்குற காணொளி கிட்டத்தட்ட முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி MGR அவர்களுடைய ஒரு விழா. எல்லா நடிகர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களும் ஸ்ரீதேவி அவர்களும் கூட ரொம்ப தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இந்த வீடியோவில். இந்த ஒரு காலகட்டத்தில் அப்போ முதலமைச்சராக இருக்காங்க MGR அவர்கள், மக்கள் திலகம் MGR அவர்கள். மேடையில் ரஜினி அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், எல்லாருமே பல சினிமா பிரபலங்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே பேசவும் செஞ்சுருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அங்கே பேசியிருப்பார், அதுமாதிரி கமல்ஹாசன் அவர்கள் வந்து பேசியிருப்பார், எல்லாருமே வந்து பேசியிருப்பாங்க. இதில் கேமரா வந்து MGR அவர்களுக்கு ஜூம் போகும். ஜூம் போயிட்டு டக்குன்னு ஒருத்தருக்கு ஜூம் போகும், இன்னொருத்தருக்கு. MGR அவர்கள் இருக்கக்கூடிய மேடை அது யாருக்குன்னா வேறு யாருக்கும் கிடையாது, நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு தான். இப்போ இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ ஃபுட்டேஜ் நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் வந்து எடுத்து பார்க்கும்போதும் தெரியும். அதாவது MGR அவர்களுக்கு போயிட்டு ஜூம் போயிட்டு டக்குன்னு சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அந்த கேமரா வந்து ஜூம் போகிறது நம்ம வந்து பார்க்க முடியும். இது வந்து நம்ம எடிட்லாம் எதுவுமே பண்ணல, நீங்கள் பாட்டுக்கு அப்படி நினச்சிக்க வேணாம் யாரும். ஒரிஜினல் வீடியோவே அப்படி தான் இருக்கும், ஒரிஜினலாக அதை பதிவு பண்ணதே. அன்றைய காலகட்டத்திலேயே அந்த சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய அந்த கரிஸ்மா, அந்த ஒரு ஃபேன் ஃபாலோவிங் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. ஏன்னா செவன்ட்டி ஃபைவ்ல சூப்பர் ஸ்டார் வந்தார் திரையுலகுக்கு. வந்த எட்டு ஆண்டுகளில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. அதில் சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ், அதுதான் ரஜினி அவர்கள் அந்த குறுகிய காலத்திலேயே திரையுலகத்தில் பிடிச்ச அந்த ஒரு இடம் அப்படிங்கிறது. ஏன்னா அப்போவே ஆரம்பிச்சிருச்சு சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு ஆளுமை அப்படிங்கிறது திரையுலகத்தில். அதேமாதிரி MGR அவர்களும் அந்த ஸ்டேஜில் வந்து பேசும்போது ரஜினிகாந்த் அவர்களுடைய பேரை சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் கமல்ஹாசன் அவர்களுடைய பேரையே சொல்லுவார். அட்ரஸ் பண்ணும்போது இந்த ரஜினி கமல் அப்படின்னு சொல்கிறதே அப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. முன்னாடியே கமல்ஹாசன் அவர்கள் சீனியராக இருந்திருந்தாலுமே கூட சொல்லும் போது என்னவோ ரஜினி கமல்னு சொன்னால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து உருவாயிருச்சு ஆரம்பத்துலேருந்தே.
ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்ற அத்துணை நடிகர்களுக்கும்.
புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்களே சொல்லும்போது ரஜினிகாந்த் அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அந்த ஆர்டரை தான் சொல்கிறாரு, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அப்படின்னு. இந்த வகையில் மக்கள் திலகத்தாலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருத்தராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இருக்காங்க. அதுமாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கு மக்கள் திலகம் மேலே அப்படிப்பட்ட ஒரு அன்பும் மரியாதையும் எப்பவுமே உண்டு. அவருமே ரஜினிகாந்த் அவர்கள் மேலே அவருடைய வளர்ச்சியை நல்லா கவனித்தவர். அவரே சூப்பர் ஸ்டாருடைய பட வசூலெல்லாம் பார்த்துட்டு ஆரம்பத்தில் அவரே வந்து என்னையா நம்ம படத்துலலாம் இந்த மாதிரிலாம் வந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி அவரே கூப்பிட்டு கேட்டிருக்காரு அப்படின்ட்டு சமீபத்தில் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகன் முக்தா ரவி அவர்கள் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில். அந்த அளவுக்கு MGRே பார்த்து வியந்த ஒரு ஸ்டார், அதாவது ஒரு சூப்பர் ஸ்டாரே பார்த்து வியந்த இன்னொரு சூப்பர் ஸ்டார் அப்படி தான் நம்ம வந்து சொல்லணும். அந்த வகையில் மக்கள் திலகம் MGR அவர்களுடைய அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்களும். அந்த ரெண்டு வீடியோவும் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் அதிகமான பேருக்கு போய் சேரும். அதனால் தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.